டிசிஹெச் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மாரடைப்பு. ஸோ மாரடைப்பு வருவதற்குரிய காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம பல பதிவுகள் பார்த்துருக்கோம். ஆனால் நாம் நான் வந்து பெருசாக கொழுப்பான உணவுகள் சாப்பிட்றதில்ல, ஆனாலும் எனக்கு மாரடைப்பு வருது, எங்கள் குடும்பத்தில் எங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு மாரடைப்பு இருக்குது அப்படின்னா என்ன காரணம் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, மாரடைப்பு அப்படிங்கிறது வெறும் கொழுப்பு சார்ந்த உணவுகளை சாப்பிடுவதனால் மட்டும் வருவது கிடையவே கிடையாது. இருதயம் இருக்குது பார்த்தீங்களா, இருதயத்தில் நிறைய இரத்த நாளங்கள் வந்து போகுது. அதே மாதிரி நம்ம உடல்லையும் பல்வேறு பகுதிகளில் இரத்த நாளங்கள் இருக்குது. யூஸ்வலாக இந்த இரத்த நாளங்களில் வந்து தசை பகுதிகளால் செய்யப்பட்டிருக்கும், மசிலால் செய்யப்பட்டிருக்கும். அதில் குறிப்பாக வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்டோதீலியல் லேயர் அப்படிங்கிற ஒரு லேயர் இருக்குது. ஸோ அது வந்து எதன் மீது பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொலாஜன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப தேவை. எதற்காக அப்படின்னா இந்த இரத்த நாள தசைகள் சுருங்கி விரிவது, இப்போ ஒரு ரத்தம் ஓடணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், புவி ஈர்ப்பு சக்தியை மீறி மேலே ஏறணும் அப்படின்னா இது எல்லாத்துக்கும் எப்படி மற்ற தசைகள் சுருங்கி விரியும் தன்மை இருக்கோ அதே மாதிரி தன்மை தான் இந்த இரத்த நாள தசைகளுக்கும் வந்து இருக்குது. ஸோ அதில் அதற்கு வந்து இந்த எண்டோதீலியல் டிஷ்யூ நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த கொலாஜன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த நம்ம கொலாஜன்கிறப்ப நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா நிறைய நம்ம டிவி விளங்குற விளம்பரங்கள் எல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் ஸ்கின் நல்லா இருக்கணும்னா கொலாஜன் நல்லா இருக்கும், இந்த கொலாஜன் இதில் இருக்குது, நீங்கள் எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணுங்கள், மூட்டு வலி பிரச்சனையா அதற்கு வந்து கொலாஜன் முக்கியம் அப்படின்னு நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அதே மாதிரி தான் இரத்த நாள தசைகளுக்கும் இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த கொலாஜன் நல்லபடியாக உற்பத்தி ஆகணும்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் சி சத்து. ஸோ இந்த விட்டமின் சி சத்து யாருக்கெல்லாம் குறைபாடாக உள்ளதோ அவர்களுக்கு இந்த கொலாஜன் வந்து உற்பத்தி வந்து அவ்வளோவா இருக்காது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த தசைகள், இரத்த நாள தசைகள் வந்து பாதிப்பு ஏற்படும். ஸோ அந்த பாதிப்புகள் இப்போ ஒரு இடத்துல பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும் அப்படின்னா விரிசல் விடும், அந்த இரத்த நாள தசைகளில் விரிசல் விடும். அப்போ அங்கே உதவிக்கு போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு போகும், கால்சியம் போகும், புரோட்டீன் போகும், இதெல்லாம் போய் தான் அங்கே வந்து பூச ஆரம்பிக்கும். ஸோ அப்படி பூச ஆரம்பிக்கும் பொழுது அது வந்து ஏதோ ஒரு சில காரணங்களால் சப்போஸ் இந்த விட்டமின் சி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னா அந்த பூசுனது ஒரு சுவரிலேயே பூசுனது திடீர்னு பிஞ்சிட்டு வந்துச்சுன்னா என்ன ஆகும், அங்கே பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அந்த கிளாட் பிஞ்சு வந்துச்சுன்னா தான் நமக்கு ஸ்ட்ரோக் இந்த மாதிரி பாதிப்புகள் வந்து ஏற்படும். ஸோ இது எல்லாமே வராமல் தடுக்கணும் அப்படின்னா விட்டமின் சிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி டைப் டூ சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு, உடல் பருமன் உள்ளவர்களுக்கு இருதய பாதிப்புகள் வருவதற்கு அதிகமாக இருக்கக்கூடிய காரணங்களும் அதுதான். இப்போ டைப் டூ சர்க்கரை நோயாளிகள் அல்லது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடல் பருமனாக உள்ளவர்கள், இவர்கள் அனைவருக்கும் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு இருக்கும். அதாவது நம்ம பலமுறை வந்து பதிவில் நீங்கள் கேட்டிருப்பீங்க, இன்சுலின் ஆனது நமது உடல் வந்து நமது செல்கள் எடுக்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ அப்போ அது ரத்தத்தில் அதிகமாக இருக்கும். இது ரத்தத்தில் அதிகமாக இருந்ததுன்னா இன்னொரு வேலையை பண்ணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சாப்பிடக்கூடிய காய்கறிகள் உணவுப் பொருட்களில் விட்டமின் சி இருந்ததுன்னா அதை உறிஞ்சுவதை வந்து இந்த இன்சுலின் அதிகமாக ரத்தத்தில் இருக்கக்கூடிய இன்சுலின் வந்து தடுக்கும். ஸோ அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உணவு கொழுப்பான உணவுகள் எடுத்து நமக்கு இருதய பாதிப்புகள் வருவதை விட இந்த மாதிரி விட்டமின் சி சத்து குறைபாடு, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் இதுதான் ரொம்ப முக்கியமான காரணம். அப்போ மாரடைப்பு வரக்கூடாதுன்னா ரெண்டு முக்கியமான விஷயம் ஃபாலோ பண்ணணும். முதலில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைக்கணும். ஸோ அதற்கு என்ன அப்படின்னா, ரொம்ப தேவையில்லாமல் சும்மா மாவுச்சத்தே வந்து எடுக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிடணும். அடுத்து ரெண்டாவது விஷயம், உடல் பருமன் இருந்ததுன்னா அந்த உடல் பருமனை குறைப்பதற்கு நம்ம கண்டிப்பாக வந்து சிரத்தை எடுக்கணும். அது ரெண்டையும் ஃபாலோ பண்ணோம்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறையும். அதை பின்பு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விட்டமின் சி உள்ள உணவுகள் நம்ம எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். விட்டமின் சி உள்ள உணவுகள் எதுனா உங்களுக்கு எல்லாமே நல்லா தெரியும், காய்கறி, பழங்கள். ஸோ யூஸ்வலாக லெமன், ஆரஞ்சு அது மாதிரி இருக்குது. காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய்கறிகளில் கீரைகளிலும் சரி, காலிஃப்ளவர், இந்த மாதிரி எல்லா காய்கறிகளிலுமே வந்து மோஸ்ட் ப்ராப்ளி விட்டமின் சி இருக்கும். அதனால் போதுமான அளவு காய்கறிகள், உடல் இளைப்பு, இது ரெண்டுமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மாரடைப்பு அப்படிங்கிற ஒரு சம்பவம்.